வீட்டில் வெஜிடபிள்ஸ் இல்லாத டைமில் இந்த வெள்ளை சால்னாவை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடுத்த வாட்டி சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைலாம் செய்கிறீங்கன்னா இந்த வெள்ளை சால்னா தான் செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். ஒரு சின்ன கப்பில் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், ஒரு கப் அளவுக்கு, இதையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே 5 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கூடவே ஒரு 10 முந்திரி. ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் ஆக்கிடுங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா. குக்கர் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, 3 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது இதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் இதை சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த ஒயிட் சால்னா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப மேட்ச் ஆகும். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 2 விசில் விட்டாலே போதும், அதிக நேரம் விட வேண்டியதில்லை. 2 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எண்ணெய் நல்லா தனியாக திரிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள். இது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான ஒயிட் சால்னா ரெடி.